அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. முதல்ல ஒரு பழைய பாடல் வரியை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஞாபகம் இருக்கா? இன்றைக்கு அவர்களுடைய சிரிப்பு ஒரு அசட்டு சிரிப்பாக முடிந்து விட்டது. யாருடைய சிரிப்புன்னு கேட்குறீங்களா? வேற யாரும் இல்லைங்க, இந்த சீனா ஆதரவு, சீன அடிமைகள்னு ஒரு கும்பல் இந்தியாவுக்குள்ள இருக்காங்கல்ல. இந்தியாவில் மட்டும் இல்லை, இப்போ உலகெங்கிலும் இந்த மாதிரி ஒரு அடிமை கும்பல் இருக்குது. அவர்களுடைய சிரிப்பு தான் கேவலமாக முடிந்து விட்டது. சரி, அப்படி என்ன நடந்தது, மோடி என்ன அடி கொடுத்தார் அப்படின்னு கேட்குறீங்களா? அதைத்தானே இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம். ரைட், முதல்ல இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்போ பார்த்தீங்கன்னா pakistan என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தி விட்டோம், அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து அந்த சுக்கோய் அதெல்லாம் கூட நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. உடனே எங்க சிலர் உட்காந்தீங்கன்னா, எத்தனை சுட்டாங்க, எத்தனை சுட்டாங்க, அது பாருங்க pakistan ல சொல்லிட்டாங்க அப்படின்னு. எப்படிங்க பாகிஸ்தான்காரன் சீனாக்காரன் சொல்றதை மட்டுமே நம்புவேன் அப்படின்னா இவங்களெல்லாம் என்ன ஜென்மங்கள்னு சொல்றது? நான் பொதுவில் சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முட்டா பயல்களுடைய புழுகு வந்து அதை விட குறைவு அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஆரம்பத்துல இருந்தா நான் சொல்லிட்டு இருந்தேன், இதெல்லாம் நம்பாதீங்க, வெறும் கப்சா அப்படின்னு. இப்போ உண்மைகள் வந்து வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. முதல் உண்மை என்னன்னா, அவங்க சுட்டது ரஃபேல் இல்லை, அது ஒரு டீகாய். அது ஏதோ ஒரு 30 கிலோ தான் இருக்கும் அப்படின்றாங்க, ஒரு ட்ரோன் ஒன்னா. இது வந்து கிட்டத்தட்ட அந்த ரஃபேலுடைய சிக்னேச்சர்ஸை மிமிக் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியே வந்து இதை உருவாக்கி இருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே ரஃபேல் வருது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ண போய் மாட்டிக்கினாங்க. சுட்டது என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியல. இதை வந்து இந்திய இராணுவமோ இல்லை இந்திய அரசோ வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிங்க. அப்போ கேட்கலாம், சார் இப்போ இது வெளில வந்துக்கிற, இனிமே வந்து அப்போ இந்த டீகாயால் யூஸ் இல்லையா அப்படின்னா, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இனி ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டீகாய் அனுப்புறோமா இல்லை அது நெஜம் ரஃபேல் வருதா அப்படின்னு அவங்க குழம்பி போயிடுவாங்க. So they won't take any chance. இல்லை டீகாய் தான் இப்போ அனுப்புகிறாங்க அப்படின்னு சும்மா இருந்தாங்கன்னா நெஜம் ரஃபேல் வந்து பொழந்து கட்டிட்டு போயிடும். இல்லை இல்லை அது வந்து ரஃபேல் வருது அப்படின்னு நினச்சா டீகாயை சுட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. ஸோ எப்படி பண்ணாலும் பாகிஸ்தானுக்கு தான் ஆப்பு. முதல்ல அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒழுங்காக ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் டீகாயா ரஃபேலா சொல்றதா வானாமா அப்படின்றத முடிவு பண்ணணும். ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரெஞ்சு இன்டெலிஜென்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க இல்லையா pakistan, இதுக்கு வந்து சீனாக்காரங்க தான் காசு கொடுத்து இந்த மாதிரி கோஷம் போட வச்சிருக்காங்க போல இருக்குது. சரி ரைட்டு, ட்ரோல் பிகேட் ஆயிட்டாங்க pakistan, எப்படியாவது காசு வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஆரம்பத்தில் இந்த மாதிரி செய்திகள் வந்தப்போ அந்த டசால்ட், அந்த ரஃபேல் தயாரிக்கிற கம்பெனி, அவங்களுடைய ஷேர் வேல்யூ வந்து சர்ன்னு கீழே போச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இது வந்து அந்த சைனீஸ் ஜெட்டு J-10C அதை வச்சு அவங்க சுட்டுட்டாங்க அப்படின்ன உடனே அந்த சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்டு கம்பெனியோடைய ஷேர் வேல்யூ அப்படியே சர்ருன்னு மேலே ஏறுது, என்னவோ பெரிய சாதனை பண்ணிட்டா மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்தது, இந்த மாதிரி அந்த அட்வான்ஸ்டு ஸ்டெல்த் ஃபைட்டர் அதை வந்து ஆடி தள்ளுபடியில், ஆடி இன்னும் வரல, ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, 50% தள்ளுபடியில் கொடுத்துட்டாங்க. அது கூட பாருங்க, இன்று ரொக்கம் நாளை கடன் அதெல்லாம் வேணாம், இன்று கடன் நாளை ரொக்கம், நீங்கள் நிதானமாக கொடுங்க வட்டியே இல்லாமல் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 என்னவோ கொடுத்தாங்க அப்படின்னு செய்தி வந்து பரவலாக எல்லா ஊடகங்களிலும் வந்ததுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் இந்த செய்தியை போட்டிருந்தாங்க. ஆனால் இதுவும் டுபாக்கூர் அப்படின்னு நான் சொல்லலைங்க, pakistan இல் இருக்கவரே சொல்லிட்டார். அந்த மினிஸ்டர் என்ன சொல்றாரு, அப்படியா இது நல்ல நியூஸ் தான் அந்த ஏர்கிராஃப்ட் கம்பெனிக்கு, ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் நியூஸ் இல்லையே, எங்களுக்கு யாரும் கொடுக்கறதாவும் சொல்லலை, நாங்கள் வாங்குறதாவும் இல்லையே அப்படின்னு டபங்குன்னு போட்டு உடச்சி போட்டாருங்க. என்னங்க ஒன்னா மண்ணா பழகி போட்டு இப்படி சீனாக்காரன் மூஞ்சிலேயே கறியை பூசி போட்டார் அப்படின்னா கரெக்டு, அவங்க வந்து இப்போ அமெரிக்காவோட ரொம்ப ஏஞ்சி நிற்கிறாங்க அப்படின்ட்டு சீனா கோவம் போல இருக்கு, அதனால இவங்க பதிலுக்கு இப்படி கறியை பூசுறாங்க போல இருக்கு. சரி ரைட் விடுங்க, எப்படி ஆச்சுன்னு சாவட்டும், ரெண்டு பயில விடும், நமக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ரஃபேல் விஷயம் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்றத வந்து சீன ஆதரவு அந்த ஊடகங்கள், ஆறு ஊடகவியலாளர்கள், அதுக்கப்புறம் அந்த சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஏராளமாக பரப்பினார்கள். இதைத்தான் பிரெஞ்சு இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரஃபேலை வந்து அசிங்கப்படுத்தணும், அவங்களுடைய அந்த ஏர்கிராஃப்டை பற்றி பெருசாக இது பண்ணணும் அப்படின்னு. இப்போ வந்து ஈரான் வாங்கியிருக்காங்க அந்த J-10C இருக்கு இல்லையா, அதான் pakistan இதை வச்சு தான் நாங்கள் சுட்டோம்னு சொன்னாங்கல்ல, அது வந்து ஒரு 40ஓ 50ஓ வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதையும் நம்ப முடியலைங்க. திடீர்னு நாளைக்கு ஈரான் வந்து யார் யார் வாங்கினது அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியுமோ தெரில. ஏன்னா இந்த சைனீஸ் ஸ்பான்சர்டு டுபாகூர் நியூஸ் அப்படின்றது கண்ணா பின்னான்னு சுற்றி நிற்குதுங்க. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே உள்ளார வந்து நிற்குது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இந்த J-10Cயை பொறுத்த வரைக்கும் இது பழைய மிக் வெர்ஷனுங்க, அந்த அளவுக்கு ஒரு ரிலையபிள்லாம் கிடையாது. அடுத்தது நம்ம ஏற்கனவே பார்த்தா அவங்களுடைய ஸ்டெல்த் ஜெட் அப்படின்றது வந்து மேபி சைனீஸ் ரேடாருக்கு ஒன்றா ஸ்டெல்த்தாக இருக்கலாம். நண்பர் ஒருத்தர் சொன்ன மாதிரி எல்லா ரேடாருக்கும் வந்து அது ஸ்டெல்த்தாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அப்படி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. And most of the times அவங்க ஃபைட்டர் ஜெட் வந்து சண்டை போடுறதுக்கு யாருமே யூஸ் பண்றது இல்லை அப்படின்றதுனால அதனுடைய எஃபிகசி வெளில தெரிய மாட்டுது. சில பேர் வச்சிருக்காங்க, அவங்க வந்து ஐயா என்ன பாட் பாட்டா கைண்டு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபைட்டர் கிராஃப்டை திருப்பி கொடுத்த வரலாறும் இருக்கின்றது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் ஈரான் வந்து இந்த J-10Cக்கு போனாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்டேருந்து அந்த சுகோய் 35 வாங்குறதா ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்ததுங்க. பட் என்னன்னு தெரியல, அது ரஷ்யா கொடுக்கலையா இல்லை ரேட்டு கட்டுப்படி ஆகலையா அப்படின்னு தெரியல. அதனால இப்போ அந்த J-10Cக்கு போயிருக்காங்க. மேபி pakistan உடைய அந்த ப்ராப்பகண்டாவை நம்பி இவங்க வாங்கியிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சரி இருந்துட்டு போட்டோம், அது அவங்க சௌகரியம். எப்படி இருந்தாலும் வந்து அவங்க ஹேங்கர்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த சண்டை வந்ததுன்னா இஸ்ரேல் வந்து டபுக்குன்னு குண்டு போட்டு எல்லாத்தையும் தூள் தூளாக்கிட்டு போகிறான். அதுக்கப்புறம் அது எதுக்கு அதிக காசு கொடுத்து வாங்குறது அப்படின்னு ஈரானில் நினச்சாங்களோ என்னவோ தெரியல. அதுவும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் டிசிஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சரி, இன்னைக்கு பிரெஞ்சு இன்டெலிஜென்ஸ் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த ரஃபேல் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, அது ஒரு டீகாய் தான் அப்படின்னு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறாங்க, எத்தனை சுட்டாங்க எத்தனை சுட்டாங்க அப்படின்னு சில பேர் அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அவங்கெல்லாம் இதை பார்த்த பிறகு ஆமாங்க அப்படின்னு ஒத்துப்பாங்களா, இல்லை வேற எதையாவது பிடிச்சிட்டு குதிப்பாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி சீனா அடுத்த ஒரு பொய் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், அதுக்கப்புறம் இந்த மேக்னட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது பல செக்டாரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதுங்க. சீனா என்ன பண்ணிட்டாங்க, அது அமெரிக்காவோட இருக்க பிரச்சனையில் இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சில நாடுகளுக்கு, இப்போ இந்தியா மாதிரி நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குங்க. அதுக்கு ஏதோ சம் லைசன்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க போல இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணுமா, அந்த எண்ட் யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்கள் நாட்டில் மிலிட்ரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது, நம்பர் 1 கண்டிஷன். நம்பர் 2, இதை வந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு கண்டிஷனை ஒத்துக்குன்னு அதுக்கப்புறம் கேஸ் பை கேஸ் பேசிஸில் ஒவ்வொரு கம்பெனிக்கும், இந்தியன் கம்பெனிக்கும் ஓகே இவ்வளோ இது பண்ணிக்கலாம் அப்படின்னு அலாட் பண்ணுவாங்க. இதுதான் நடந்துட்டுருக்கு, பேச்சுவார்த்தையும் நடந்துட்டுருக்கு. இது நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு. பட் இவங்கெல்லாம் எதிர்பார்த்த மாதிரிலாம் ஒரு பாட்டில் நெக்லாம் வரல. பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல், எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் அது பாட்டுக்கு ப்ரொடக்ஷன் எல்லா செக்டார்லேயும் நடந்துட்டுருக்கு. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ திடீர்னு ஒரு 2-3 நாளாக இந்த சைனீஸ் ஹேண்டில்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு சைனீஸ் வெப்சைட்டு, அதில் ஏதோ சைனாவில் இருக்குது, அதுக்கப்புறம் அது இங்கிலீஷ் வெர்ஷன் எதையோ ஒன்று போட்டுக்கிறாங்க. அது சைனாவில் என்ன இருக்குது, அதனுடைய வெப்சைட்டு அத்தன்டிசிட்டி யாருக்குமே தெரியாதுங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க இந்தியன் கம்பெனிஸ் அவங்களுடைய மோசடி அப்படின்ட்டு இவ்வளோ கோடிகளுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் இவங்க வந்து ஃபேக் இன்வாய்ஸ்லாம் போட்டு வாங்கி அதை வந்து அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டாங்க, அதனால சைனா இதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க எக்ஸ்போர்ட்டை அப்படின்னு. இந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கலை. முழுக்க முழுக்க 100% ஆர் 200% இது பொய் தகவல். ஆனாலும் சைனீஸ் ஹேண்டில்ஸ் இதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஏற்கனவே எத்தனை சுட்டாங்க எத்தனை சுட்டாங்கன்னு குதிச்சாரு அவர், இதை புடிச்சிக்கின்னு இன்னும் ஏன் ஆரம்பிக்கல அப்படின்னு டவுட்டாக இருக்குது. அநேகமாக இன்னும் ஒரு 2-3 நாளில் யாராவது ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்தபடியாக சைனா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஃபெர்டிலைசர் இங்கே கை வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம நாட்டில் ஃபெர்டிலைசர் வந்து நிறைய இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால அந்த ஃபெர்டிலைசர் அதை தயாரிப்பதற்கான காம்பவுண்டு இதனுடைய ஏற்றுமதிக்கு இல்லைங்க இது வந்து எங்கள் நாட்டுக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்னு கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்காங்க. சரி, இப்படிலாம் பண்ணால் இந்தியா வந்து பணிஞ்சிரும் அப்படின்னு நாம் அப்படி பண்ணுறதா இல்லை. நீ இல்லாட்டா நான் கொடுக்கறதுக்கு விற்கிறதுக்கு 1000 பேர் இருக்கான், வாடா என்ன கொஞ்சம் காசு அதிகமாகும் நாங்கள் பார்த்துக்கிறோம் போ அப்படின்ட்டு இப்போ நம்ம டைவர்சிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இங்கேயும் வந்து சீனாவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகலைங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே அந்த ஒரு மிகப்பெரிய பஞ்ச் எது அப்படின்னா அது இன்றைக்கு இல்லை, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே மோடி அவர்கள் சரியா பிளான் பண்ணி இப்போ இந்த பஞ்சை நம்ம சீனாவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். என்ன பஞ்ச் அப்படின்னா இந்த ஃபார்மா காரிடார், இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து குஜராத், ஹிமாச்சல், தெலுங்கானான்னு நினைக்கிறேன், இந்த 3 ஸ்டேட்டில் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படின்னு எவ்வளோ தயாரிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இது ஒரு மானியம் மாதிரி கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சார், பெரிய பெரிய முதலாளிகள், பன்னாட்டு நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், அவங்க வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுக்கு போயிட்டு இவ்வளோ மானியம் கொடுக்குறதா? இந்த 6490 கோடின்னு சொல்கிறாங்களே, இதை வந்து எத்தனை சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம் இப்படின்னு வாய்கிழிய பேசலாம். ஆனால் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து சீனாவுடைய பிளாக்மெயிலுக்கு நம்ம பணிஞ்சு போயிட்டு இருக்கணும். இந்த ஃபார்மா செக்டாரில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டன்ட்லேருந்து வெளில வந்த பிறகு அது ஜெனரிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கோங்க. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கான ஜெனரிக், குறிப்பாக அமெரிக்காவுடைய ஜெனரிக் மெடிசன் வந்து இந்தியாவிலேருந்து ஏராளமாக போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் சிக்கல் என்னன்னா அந்த மருந்துகளை தயாரிப்பதற்கு இந்த ஆக்டிவ் ஃபார்மசிட்டிக்கல் இன்கிரீடியன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சீனாலேருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சீனாலேருந்து வாங்குறோம், அதை வாங்கி இங்கே மருந்து தயார் பண்ணி அதை நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். மோடி அவர்கள் என்ன பண்ணாரு, லாங் பேக் எதுக்காக வந்து நம்ம சீனாவை நம்பிட்டு இருக்கணும், ஏன்னா சீனா என்னைக்கு இருந்தாலும் முதுகில் கடிப்பான் அப்படின்றது மேபி சீன அடிமைகள் ஒன்றா நம்பாமல் இருப்பாங்க. ஆனால் மோடி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் 2020 இது வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டு வந்துட்டார் இந்த ஃபார்மா செக்டாரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட்ஸ் இது வந்து கிட்டத்தட்ட 25 முக்கியமான விஷயங்களை நாமளே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அடியில் சீனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்ட்ரோவாஸ்டட்டின் அப்படின்னு ஒன்று, இது வந்து ஒரு கொலஸ்ட்ரால் ட்ரக்குன்றாங்க. இது நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்க ஆரம்பிச்ச உடனே 10,000 ரூபா கிலோ இருந்தது, லோக்கல் ப்ரொடக்ஷன் அப்படின்றதுனால 8,000 ரூபா கிலோ ஆயிடுச்சுங்க. இப்போது சீனாலேருந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வாங்கிக்கோங்க. இத்தனை நாள் வரைக்கும் 10,000 ரூபாய்க்கு நம்ம தள்ள வித்துந்தவங்க இப்போ 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு இறங்கி வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம ப்ரொடக்ஷன் 8,000 ரூபா அப்படின்னு குறைஞ்சிட்டதுனால. அதே மாதிரி ஆக்சோஃபிளாக்சசின் அப்படின்னு இது வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயாட்டிக் அப்படின்றாங்க. இது 3,200 ரூபா இருந்ததுங்க. நம்ம இப்போ லோக்கல் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்த பிறகு 2,700 ரூபான்னு நம்ம லோக்கல் ரேட் ஆயிடுச்சு. டகால்னு சைனா என்ன பண்ணிட்டாங்க, 3,200 தானேங்க குத்துந்தோம், இப்போ பாருங்க நாங்கள் 2,200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு கபால்னு குறைச்சி போட்டாங்க.
இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னா, இவ்வளோ நாளாக நம்மளை தலையில மிளகா அரைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஏபிஐ நம்ம வந்து இம்போர்ட் பண்றது அப்படின்றது காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒரு விஷயம். 2014 வரைக்கும் இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தில் இந்த சீனாலேருந்து என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நம்ம இங்கேயே தயாரிக்கணும் அப்படின்னு யாருக்கும் தோணவே இல்லை. யாராவது அப்படி சொல்லி இருந்தாலும் நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற, நம்ம சீனா கிட்டேருந்து இன்னும் நிறைய வாங்கணும் அப்படின்னு இங்கே அட்வைஸ் கொடுக்கறதுக்கு சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கிட்டேருந்து டொனேஷன்லாம் வாங்கிக்கின்னு அவங்களுக்கு ஆதரவாக ரிப்போர்ட் எழுதுறதுக்குன்னு ஏராளமான ஃபவுண்டேஷன்ஸ் இங்கே இருந்தது. அது இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் மோடி அவர்கள் அப்போவே முடிவு பண்ணிட்டு அந்த சைனீஸ் இம்போர்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அதுக்கு நாமளே இங்கே தயாரிக்கணும் அப்படின்ட்டு தான் அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ். இப்போ இன்னொன்று கவனிக்கணும், அந்த பெரிய கம்பெனிகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக சிறு குறு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த சிப்ஸ் இருக்கு இல்லையா, பொட்டேட்டோ சிப்ஸ் இல்லைங்க, செமிகண்டக்டர். ஆமாம், இந்த சிப் மேக்கிங் இண்டஸ்ட்ரிக்கு 10,000 கோடின்னு நினைக்கிறேன் அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட குஜராத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு குயோமையன் இங்கே சில பேர் கத்திட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இதை விட பல மடங்கு இதே அந்த சிப் மேக்கிங் இண்டஸ்ட்ரிக்கு அவங்க இன்சென்டிவாக அலாட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா வந்து மிகப்பெரிய வளர்ந்த ஒரு நாடு. அண்டு இந்த சிப் அப்படின்றதெல்லாம் நமக்கு அமெரிக்காலேருந்து தான் தெரியும். இப்போ வந்து தைவானில் எல்லாத்தையும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அமெரிக்கன் கம்பெனிகள் வந்து கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கின்ற நேரம். ஏன்னா என்ன, அங்கே தயாரிக்கிறது இல்லை. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம விட பல மடங்கு அதிகமாக அங்கே இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, கம்பெனியை இங்கேயே கொண்டு வந்து வச்சு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி அப்படின்னும் போது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஏராளமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இன்சென்டிவ் கொடுத்தா மட்டும்தான் நாளைக்கு வந்து நம்ம அடுத்தவங்களை நம்பி இல்லாமல் நாளைக்கு எவனாவது வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அந்த பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் எத்தனை நாளைக்கு வந்து இந்த சைனீஸ் ஃபார்மா இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா அது ஒரு கேள்வி. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் கவலையே பட மாட்டாங்க, டகால்னு வந்து குவாலிட்டியை குறைச்சிருவாங்க, என்னப்பா எதையோ ஒன்று அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்வாங்க. ஸோ இதை வந்து ரெண்டு விதமாக டீல் பண்ணணும். ஒன்று வந்து அந்த குவாலிட்டி செக் அப்படின்றது இருக்கணும். இன்னொன்று வந்து அந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ். ஒரே கேள்வி, ஏய் போன வாரம் வரைக்கும் 10,000 ரூபான்னு சொல்லி என் தள்ள கட்டினல்ல, இன்னும் திடீர்னு இங்கே வந்து இப்போ 7,000 ரூபா கொடுத்துன்னுக்கிறேன், அப்போ நீ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டோட கம்மியாக வந்து நீ அண்டர் கட் பண்ணுற, நான் ஒத்துக்க மாட்டேன், ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் போடு ஒரு 4,000 ரூபா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஃபெர்டிலைசரில் கையை வைப்போம், அங்கே கையை வைப்போம் அப்படின்லாம் அவங்க சீன் போட்டுட்டு இருக்காங்க. பட் இதையெல்லாம் வந்து ஏங்க அமெரிக்காவே நீங்கள் டீலா நோ டீலா அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி நிற்கிறோம். அப்புறம் சீனா எந்த மூலைக்கு? இன்னைக்கு சீனா கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா யாருமே அவங்கள நம்புறதில்லை. ரஷ்யாவும் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா சீனா ரஷ்யா ஒன்றா வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உள்ளுக்குள்ள அவங்களுக்கு நல்லா தெரியும், ஐயோ சீனாக்காரனை நம்பவே முடியாதுப்பா, பின்னாடி கத்தி வச்சுட்டு இருப்பான்ப்பா அவன் அப்படின்றதுல அவங்க உஷாரா இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்க சில பேர் மட்டும்தான் ஐயோ சீனா என்ன தெரியுமா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டாலர்ஸ் ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க, பாருங்கோ சீன மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் வந்து அந்த டயபெட்டிஸுக்கு நிரந்தரமான மருந்து கண்டுபிடித்து விட்டார்கள் அப்படின்னு. அப்படின்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சில பேர் அதை வச்சு அப்படி கொம்பு சுத்தி நிற்கிறாங்க. அது வந்து பர்மனன்ட் கியூர் கிடையாது, கிளினிக்கல் ட்ரையலும் பண்ணலை, ஏதோ ஒரு கேஸில் இந்த மாதிரி ஆயிருக்கு, இவ்வளோதான் ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்னும் வந்து பல படிகள் தாண்ட வேண்டும், பல சோதனைகளை வந்து தாண்ட வேண்டும், அதுக்கப்புறமா தான் அது வந்து கரெக்டு, இது மருந்து அப்படின்னு அதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. நான் கேட்குறேன், சீனாவில் அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் வந்து சந்தோஷப்பட்டுனுக்கிறாங்களே, இந்தியாவில் இதை பண்ணிக்கிறாங்கன்னு என்னைக்காவது தோழர்கள் சந்தோஷப்பட்டிருக்காங்களா? எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீன கம்பெனிகள்லாம் அந்த பேட்டரி குயிக் சார்ஜிங் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து 100% வந்துடுது, அப்படி இப்படி 500 கிலோமீட்டர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் ஒரு கம்பெனி அதை விட சூப்பராக ஒரு பஸ்ஸையே சார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இன்னொரு பதிவில் நான் விரிவாக போடுறேன். ஆல் சடன்டன் மோடி அவர்களுடைய அந்த ஆத்ம நிர்பர், அதுக்கப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ், இதெல்லாம் வந்து நாம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, யாரும் வந்து நமக்கு இதை கொடுக்க மாட்டோம் நிறுத்திடுவோம் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். அதை நோக்கி தான் அவருடைய திட்டங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்க சில பேர் பழனி மலை ஐயோ நோண்டி ஒன்றும் இல்லாமல் ஆக போகிறாங்க, ஏன்னா அங்கே மாலிப்டினியம் அப்படின்னா ரேர் எர்த்து இருக்குது, நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்ன உடனே நீங்கள் அதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு, ஏன்னா கடைசி வரைக்கும் சீனாக்காரங்கிட்டே கையேந்தி நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. இந்த மாதிரி சீன அடிமைகளை அடையாளம் கண்டு கொண்டால் மட்டும்தான் நாம நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் சைனீஸ் கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க, அந்த ரெண்டு குச்சி எடுத்து சோறு திங்கணும், ஜாகிரதையாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.